முகத்தின் அழகை கெடுக்கும் முகப்பரு வருவதற்கான முக்கிய காரணங்கள். பொதுவாக முகப்பருக்கள் 13 வயது முதல் 30 வயது வரை ஏற்படும். இவை பருக்கள், சீழ்கட்டிகள், கரும்புள்ளி, வெண்புள்ளி என பலவாறாக முகத்தில் தோன்றும். உடல் சூடு அதிகமாக இருந்தால் முகப்பருக்கள் ஏற்படும். அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ சிறு வயதில் அதிக முகப்பரு ஏற்பட்டால் பிள்ளைகளுக்கும் முகப்பரு ஏற்பட வாய்ப்புள்ளது. தலைமுடி முகத்தில் படும்போது அதை சரி செய்வதால் ஏற்படும் கீறல்களினாலும் பருக்கள் வரும். பருவ மாற்றம் காரணமாகவும் ஹார்மோன் மாற்றம் காரணமாகவும் சிலருக்கு முகப்பருக்கள் ஏற்படும். பூப்பெய்துதல், மாதவிடாய் மற்றும் கர்ப்ப காலங்களில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்களால் சில பெண்களுக்கு முகப்பருக்கள் ஏற்படும். பித்தம் அதிகமாவதாலும் ஐஸ்கிரீம், சாக்லேட், எண்ணெய் அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வதாலும் முகத்தில் பருக்கள் தோன்றும். காற்றிலும் தூசுக்களிலும் உள்ள பாக்டீரியாவால் முகப்பருக்கள் ஏற்படும். இதை தவிர்க்க அடிக்கடி தண்ணீரால் முகம் கழுவ வேண்டும். பொடுகு பிரச்சினை உள்ளவர்களுக்கு அவர்கள் பயன்படுத்தும் தலையணை மூலமாகவும் பருக்கள் ஏற்படும். எனவே படுக்கும்போது தலையணையின் மேல் ஒரு துண்டை விரித்து படுக்கலாம். நீண்ட நேரம் தூங்குவதால் உடல் வெப்பம் அதிகரிக்கும். மேலும் அதிக வியர்வையினாலும் பருக்கள் வரலாம். அதிக எண்ணெய் சுரப்பின் காரணமாகவும் பருக்கள் வரலாம். அழகு சாதனங்களில் உள்ள வேதிப்பொருட்களினாலும் முகத்தில் பருக்கள், தேமல்கள் ஏற்படலாம். செயற்கை அழகு சாதனங்களை தவிர்த்து இயற்கையாக அழகு பெற தினமும் முகத்துக்கு பயத்தமாவு, மஞ்சள் கலந்து பூசலாம். சில உணவுகள் முகத்தில் பரு, அலர்ஜி போன்றவற்றை ஏற்படுத்தும். பால், தயிர், முளைக்கட்டிய பயறு வகைகள், பொன்னாங்கண்ணி கீரையை உணவாக எடுத்துக்கொள்வது முகப்பருக்கள் வராமல் தடுக்க சிறந்த வழி. மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.